திராவிட மாடல் அரசாங்கமானது மத்திய அரசாங்கம் என்ன கொண்டுட்டு வராங்களோ அதை காப்பி பேஸ்ட் பண்ணி பெயர் மாத்துறது மட்டும்தான் இவங்களோட வேலை. ஏன்னா இன்னும் 100 நாள் தான் இருக்கு.
இல்ல, அவங்க தான் அடுத்த ஆட்சி அமைக்க போறாங்கல்ல, திமுக ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
பாவம் பகல் கனவுல இருக்கிறாங்க. பொதுமக்கள் வந்து தமிழ்நாட்டு பெண்களின் கணவர்களையும் மகனையும் சகோதரனையும் கொல்லும் அரசாங்கமாக தான் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் கஞ்சாவாக இருக்கட்டும் மதுவாக இருக்கட்டும் எல்லாத்தையும் திறந்து வச்சு சரளமா இது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இது தமிழகம் வெல்லும் இது இல்லை. தமிழகம் வந்து சாராயத்திலையும் கஞ்சாவிலையும் தமிழக இளைஞர்களை கொல்லும் ஒரு அரசு. சமத்துவ பயணம்னு வச்சதுக்கு பதில் vaiko முட்டாள்தனமான ஒரு பயணம்னு வச்சிருக்கலாம். vaiko வந்து போதையில தமிழகம் தானே போறாரு. அவங்க பையன் வந்து சிகரெட் தயார் பண்ற கம்பெனி வச்சிருக்காரு. அதை முதல்ல இழுத்து மூட வேண்டியதானே பையன்ட்டு சொல்லி. எப்பா Durai Vaiko cigarette தயார் பண்ற கம்பெனி வச்சிருக்காங்க.
Durai Vaiko.
இத்தனைக்கு திராவிட மாடல் அரசாங்கத்துலதான் எத்தனையோ பேர் சாராய கம்பெனிகள் வச்சிருக்காங்க. இழுத்து மூடிட வேண்டியதானே போதை இல்லாத தமிழகத்தை.
இல்ல, கனிமொழி அவர்களும் வரும் முன்னாடி அதானே சொல்லியிருந்தாங்க, இங்க எங்க இதுல ஏதாவது கட்சிக்காரங்க வச்சா அது வந்து மூடப்படும் அப்படின்றத சொல்லி.
அதான் இன்னும் மூடலையே. மூடப்படும் மூடப்படும்னா வாயிலே மட்டும் வாயை சொல்லிட்டு வாயை மூடிட்டு இருக்காங்க. மது ஆலைகளை மூடலை, வாயை மூடிட்டு இன்னைக்கு கம்முன்னு இருக்காங்க. மது ஆலைகளை மூடலை. இப்போ சேகர்பாபு அதே கோயில வச்சுதானே சேகர்பாபு சோத்த திங்கிறியா பீய திங்கிறான்னு கேட்டாரு.
கோவில் அதுக்கான தேவை இல்லை.
அப்ப அது மட்டும் சேகர்பாபுக்கு அப்படி மணக்குதா? பீ வாசனை மணக்குதா?
விட்டு போனவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து மாற்றப்பட்டிருக்கு. இந்த ஆட்சியில தானே இது நடந்திருக்கு.
இந்த ஆட்சியில தான் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா இவங்க ஆட்சியை விட்டு போகக்கூடிய காலத்துல ஏதாவது ஒரு பொய்யான வாக்குறுதிகளை அறிவிச்சுட்டு போறது. ஏன்னா
Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில செயற்குழு உறுப்பினர் திருமதி நிஷா ராஜா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
22 வருஷத்துடைய எதிர்பார்ப்பு வெயிட்டிங், அதற்கான பதிலை வந்து நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து கொடுத்துட்டாரு அப்படின்றது. அரசு அதிகாரிகள் எல்லாருக்கும் வந்து அந்த பழைய ஓய்வூதியம் அப்படின்றது 22 வருஷத்துக்கு அப்புறமா அவங்க கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு எவ்வளோ நிதிச்சுமை இருந்திருந்தாலும் மக்களுக்காக நாங்கள் இந்த விஷயம் பண்ணணும் அப்படின்றது, அதற்காக அந்த ஓய்வூதியம் கிடைச்சதற்காக எல்லாரும் வந்து மகிழ்ச்சியை வந்து தெரிவிச்சிருக்காங்க.
ஓபிஎஸ் இது வந்து நாங்க எப்படி சொல்லுவோம்னா மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து, அதாவது நேஷனல் பென்ஷன் ஸ்கீம்ல இருந்து திருடுனதுன்னு சொல்லுவோம். இல்ல பெயர் மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்நாடு அஷ்யூர்டு பென்ஷன் ஸ்கீம்னு இவங்க கொண்டு வந்திருக்காங்க. இது பாத்தீங்கன்னா நேஷனல் பென்ஷன் ஸ்கீமோட ஒத்து போகக்கூடிய ஒரு விஷயங்கள் தான்.
அதாவது டிஏபிஎஸும் என்பிஎஸும் ஒன்று அப்படின்றீங்க.
அதனால ஆமா, அதனால இவங்க திராவிட மாடல் அரசாங்கமானது மத்திய அரசாங்கம் என்ன கொண்டுட்டு வராங்களோ அதை காப்பி பேஸ்ட் பண்ணி பெயர் மாத்துறது மட்டும்தான் இவங்களோட வேலை. இது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த பெயர் மாற்றம் செய்தது மாத்திரம் இல்லாம இதுக்காக போராடினவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பழைய ஓல்டு ஓய்வூதிய பென்ஷன்தாரரும் அந்த இடைநிலை ஆசிரியர்களுக்குள்ள அவங்க தான் வந்து இந்த 9 நாளாக சென்னை மாநகரத்துல போராடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா திராவிட மாடல் அரசாங்கம் என்ன பண்ணுனாங்க அப்படின்னு சொன்னா நேத்து ஜாக்டோ ஜியோ அமைப்பும் அந்த போட்டோ ஜியோ அமைப்புன்னு சொல்லிட்டு 2 ஆசிரியர்கள் சங்கத்தை கூப்பிட்டு இவங்களே ஸ்வீட் கொடுத்து அந்த அறிக்கையை அறிவிச்சு ஒரு சுய விளம்பரம் தேடிக்கிறாங்க. அதாவது யாரு களத்துல நின்று போராடினானோ, ஒரு சிஎம் என்ன பண்ணணும், யாரு களத்துல போராடுறானோ அவங்கள கூப்பிட்டு பேச்சுவார்த்தை கூப்பிடணும். ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா?
இல்ல, அவங்களுக்கான அமைப்பு தானே இந்த ஜாக்டோஜி.
இல்ல, அவங்க தனியா ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க. அந்த அமைப்பின் மூலமா தான் அவங்க கடந்த 9 நாட்களாக அவங்க போராடிட்டு இருக்காங்க.
போராட்டம்.
அவங்களையும் பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிட்டு போறேன்னு சொல்லி கார்ல உட்கார வச்சு கமிஷனர் ஆபீஸ்க்கும் டிஜிபி ஆபீஸ்க்கும் தலைமைச் செயலாளர்கிட்ட பேச வைக்கிறேன்னு சொல்லி ஒரு 4 ரவுண்டு சுத்தி கொண்டு வந்து திருப்பி நுங்கம்பாக்கம் அந்த டிபி அலுவலகம் பக்கத்துலேயே கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. அதாவது எங்க ஏத்துனாங்களோ அங்கேயே ஒரு 2 ரவுண்டு சுத்தி கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டாங்க. அப்போ இந்த ஒரு கேவலமான ஒரு செயல், அது அதிகாரிகளாக இருந்தாலும் அரசாக இருந்தாலும் இது வந்து பாத்தீங்கன்னா படிச்சவங்க, அதாவது ஒரு படிக்காதவங்களா இருந்திருந்தா கூட அவங்களுக்கு வந்து இவங்களோட சூழ்ச்சி எல்லாம் தெரியாது. ஒரு ஆசிரியர் பெருமக்களுக்கே அவங்களுக்கு இந்த ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதுவும் இவங்க திராவிட மாடல் அரசாங்கமானது தேர்தல் வாக்குறுதியில அந்த 311ஆம் நம்பர் அந்த வாக்குறுதியில இவங்க அதை கொடுத்துருக்காங்க. அதுக்காக தான் அந்த மக்கள் வந்து 9 நாட்களாக சென்னையில அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியை சார்ந்த வில்சன் அவரெல்லாம் தூக்கி வீசி வண்டியில ஏத்தி இருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு செயல் வந்து பாத்தீங்கன்னா இந்த திராவிட மாடல் அரசாங்கம் பண்ணியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்களை வஞ்சிக்கக்கூடியது. இந்த 10% வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நேஷனல் பென்ஷன் ஸ்கீம்ல யாரு இதுவோ அவங்களோட பங்களிப்போட வரக்கூடிய இந்த ஸ்கீம் தான் நேஷனல் பென்ஷன் ஸ்கீம். அதை தான் இவங்க வந்து இப்போ மாத்திருக்கிறாங்க.
தமிழக அரசு வைக்கும் குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, மத்திய அரசு எங்களுக்கு நிறைய விஷயத்துல வந்து காசு கொடுக்கறது. இப்போ இதுல கூட 125 நாள் வேலை திட்டத்துல பார்த்தா கூட 60% தான் கொடுப்பாங்க, 40 நாங்க கொடுக்கணும். அப்புறம் ஜிஎஸ்டியா இருக்கட்டும், பல விஷயங்களை வந்து தமிழக அரசுக்கு மத்திய அரசு நிதி சுமையை வந்து கொடுத்ததுனால தான் நாங்க கொடுத்த வாக்குறுதியை எங்களால் நிறைவேற்ற முடியல அப்படின்ற குற்றச்சாட்டையும் அவங்க வைக்கிறாங்க.
வாக்குறுதி நிறைவேற்ற வாங்கின கடன்லயே கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாயை காணாம இவங்க 4 லட்சம் கோடிக்கு மேல இவங்க கடன் வாங்கினாங்க.
கோடி.
அதுலயே பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை காணோம் அப்படின்னு சொல்லி இவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கை கேட்டிருந்தாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு கடன் வாங்கின காசுலயே காணாம போகக்கூடிய ஒரு அரசாங்கம் நடத்தக்கூடியவர்கள் மத்திய அரசாங்கத்தை குறை சொல்வதை ஏத்துக்க முடியாது. அதாவது இது வரைக்கும் இருந்த தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 75% வந்து மத்திய அரசாங்கத்தோட பங்களிப்பாக இருந்தது. இப்போ வந்து மத்திய அரசாங்கம் வந்து 60% நிதியை தராங்க. ரெண்டாவது மத்திய அரசாங்கம் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒரு ஏரி, ஒரு குளம், ஒரு குட்டை, ஒரு கால்வாய், ஒரு வாய்க்கால், ஒரு வரப்பு அது வெட்டுறீங்க, அதே மாதிரி ஒரு அங்கன்வாடி மையம் கட்டுறீங்க, ரேஷன் கடைகள் கட்டுறீங்க, அந்த மாதிரி பொதுமக்கள் பயன்பாட்டிற்குரிய கட்டுறீங்க அப்படின்னும் போது அவங்க என்ன கேட்கறாங்க, என்ன என்ன திட்டம், அதுல வந்து எப்படி நீங்க வந்து வேலை வாங்க போறீங்க, என்ன வேலையை முடிச்சிருக்கீங்க. இப்ப நீங்க நாங்க வாய்க்கால் வெட்டுறோம் அப்படின்னு சொன்னா வாய்க்கால் வெட்டுறதுக்கு நீங்க என்ன அளவீடு, அதாவது எத்தனை மீட்டர்ல வாய்க்கால் வெட்ட போறீங்க, எந்த எந்த வாய்க்கால், அந்த வாய்க்காலோட பேரு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு குளம் அப்படின்னு சொன்னா ஒரு குளத்துக்கு ஒரு பேர் இருக்கும். அந்த குளத்தை சுத்தி நாங்க இத்தனை மீட்டர் அளவுக்கு நாங்க ஆழம் பண்றோம், இல்ல சுத்தி இது பண்றோம். அதை வந்து தெளிவா கேக்குறாங்க. அதாவது அந்த குளத்தை வந்து ஃபர்ஸ்ட் என்ன ஸ்டேஜ்ல இருக்கோ அந்த ஸ்டேஜும், நீங்க தூர்வாரினதுக்கு அப்புறம் என்ன ஸ்டேஜ் இருக்கோ அந்த இதையும் வந்து மத்திய அரசாங்கம் கேக்குறாங்க. முன்னாடி மாதிரி பொய் கணக்கு எழுதிட்டு அந்த பைசாவெல்லாம் கையாடல் பண்றது, அதுல ஊழல் பண்றது, அதெல்லாம் முடியாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, ஒரு 50 பேர் ரெகுலரா அந்த 100 நாள் வேலையில பாக்குறாங்க அப்படின்னா, திடீர்னு ஒரு 50 பேர் எங்கேயாவது இருந்து வேலை கேட்டா அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, அப்ப அந்த திடீர் 50 பேர் எங்க இருந்து வராங்க, அவங்க உண்மையிலேயே வேலை செய்யறாங்களா, அந்த இதோட ஒரு இதெல்லாம் இருக்கு. அதனால நிறைய குறை நிறைகள் இருந்ததுதான் அந்த ஜி ராம்ஜின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் அந்த திட்டங்களை எல்லாம் அதை சரி பண்ணி அதற்கான இப்ப நான் வந்து இன்னைக்கு எங்க ஊர்ல வந்து வெள்ளாங்குழியில வந்து இந்த குளத்தை வந்து தூய்மை பண்றோம், சிவன் கோயில் குளத்தை இது பண்றோம், கிருஷ்ணர் கோயில் குளத்தை இது பண்றோம், இல்ல பஞ்சாயத்து யூனியனுக்கு இருக்கக்கூடிய குளங்களை தூர்வாடுறோம், அதை சுத்தப்படுத்துறோம், ஆழப்படுத்துறோம்னா நீங்க அதை கணக்கு காட்டணும். அதே மாதிரி ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறேன், ஒரு ஸ்கூல் கட்டுறேன், ஒரு வாய்க்கால் வெட்டுறோம், ஒரு வரப்பு வெட்டுறோம்னா எந்த தேதியில என்ன வெட்டுறீங்க, எந்த தேதியில அதை ஆரம்பிக்கிறீங்க, எதுல முடியறீங்க, அந்த ப்ராஜெக்ட் வந்து முன்னாடியே கேட்கறாங்க. அது நம்ம ஒரு கிராம பஞ்சாயத்துல இருக்கிறவங்க கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு? இப்ப நம்மளோட கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா சுத்தி ஒரு அஞ்சாறு பள்ளிக்கூட பால்வாடி இருக்கும், ஒரு ரேஷன் கடை, 2 ரேஷன் கடை இருக்கும், இல்ல சமூக நல கூடங்கள் இருக்கும்.
ஆமா.
அந்த மாதிரி தானே. அதை வந்து நீங்க முன்னாடியே திட்டம் போட்டு இந்த இடம் இந்த வேலைகள்லாம் நாங்க எங்களோட கிராமத்துல செய்ய போறோம், இல்ல எங்க மாவட்டத்துல செய்ய போறோம்னு அறிக்கை கொடுக்கணும். அதே மாதிரி வேலை செஞ்சவங்க. அதனால இதுல வந்து ஊழல் வந்து தவிர்க்கப்படும். அதாவது இந்த ஜி ராம்ஜின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துல பாத்தீங்கன்னா ஊழல் வந்து தவிர்க்கப்படும். அதே மாதிரி உண்மையான பயனாளிகளுக்கு 125 நாட்கள் வேலை கிடைக்கும். மத்திய அரசாங்கம் 75% காசு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப 60%, 60% அதிகம்தான். ஏன்னா இவங்க தான் சொல்றாங்களே திராவிட மாடல் ஆட்சி சரித்திர சாதனை படைக்குது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சரித்திர சாதனை படைக்கும் போது மத்திய அரசாங்கம் 60% தராங்க. 50-50 கூட இல்ல, 60%, 10% எக்ஸ்ட்ரா தான் தராங்க.
இல்ல, திட்டம் மத்திய அரசோடது அப்படின்றப்ப மத்திய அரசு தானே காசு கொடுக்கணும்.
மாநில அரசாங்கம் ஆமா, மாநில சுயாட்சை, மத்திய அரசாங்கத்தையே ஒன்றிய அரசுன்னு சொல்ற அளவுக்கு இவங்களுக்கு தைரியமும் திமிரும் தெனாவட்டும் இருக்கும் பொழுது, அதுக்கெல்லாம் கட்ஸ் இருக்கும் பொழுது மத்திய அரசாங்கம் 60% தருது, 40% காசு இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
இப்ப இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமே வந்து ஜெயலலிதா அவரோட ஆட்சி காலத்துல 2003-4 அந்த காலகட்டத்துல அவங்க இருக்கும்போதுதான் வந்து இதுவே வந்து மாத்துனாங்க. பண்ணது வந்து அதிமுக தான். எதுக்கு வந்து திமுக மேல இது பண்ணோம், நாங்க தானே 22 வருஷம் கழிச்சு இப்ப நாங்க தானே இதை கொடுத்துருக்கோம் அப்படின்ற விஷயத்த சொல்றேன்.
அதுக்கு முன்னாடியே மத்திய அரசாங்கம் 2009லயே அந்த ஸ்கீம் கொண்டுட்டு வந்துட்டாங்க, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம். அது பார்த்தீங்கன்னா 22 மாநிலங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டதுக்கு அப்புறமா 23வது மாநிலமாக தமிழ்நாடு அதுல சேர்ந்திருக்காங்க.
தமிழ்நாடு.
ரெண்டாவது நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஏத்துக்கக்கூடிய விஷயங்கள். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நிறைய பொதுத்துறை நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள், அதுக்கப்புறம் அந்த மாதிரி எல்லாருமே வந்து இதுல நேஷனல் பென்ஷன் ஸ்கீம்ல அமைப்பு சாரா தொழிலாளர்கள் எல்லாருமே அதுல இது பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இப்ப தமிழ்நாடு அஷூரன்ஸ் பென்ஷன் ஸ்கீமை பார்த்தோம் அப்படின்னா காசு ரீதியாக மட்டும் இல்லாம நிறைய ஜியோ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. பெண்களுக்கு வந்து மகப்பேறு, அதாவது பிரெக்னன்சி காலத்துல வந்து 9 மாதம் வந்து விடுப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க, அதை 12ஆ மாத்திருக்காங்க. அப்புறம் வந்து இவ்வளோ நாளாக பெண்டிங்ல இருந்த காசா இருக்கட்டும், அதே மாதிரி வேலையை விட்டு போனவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து மாற்றப்பட்டிருக்கு. இந்த ஆட்சியில தானே இது நடந்திருக்கு.
இந்த ஆட்சியில தான் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, இவங்க ஆட்சியை விட்டு போக போகக்கூடிய காலத்துல ஏதாவது ஒரு பொய்யான வாக்குறுதிகளை அறிவிச்சுட்டு போறது. ஏன்னா இது உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. நீங்க இன்னைக்கு அறிவிச்சா கூட உடனே அது நடைமுறைக்கு வராது. ஏன்னா நடைமுறையில அதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு. இவங்க ஒரு நிதிக்குழுவை போட்டு ஆராய்ச்சி பண்ணி ககன்தீப் சிங் பேடி அவர்களை போட்டு எல்லாம் அதுக்கு ஒரு குழு நிர்ணயம் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனா இவங்க அறிவிச்சது வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியை விட்டு போகக்கூடிய இந்த காலத்துல, ஏன்னா இன்னும் 100 நாள் தான் இருக்கு.
இல்ல, அவங்கதான் அடுத்த ஆட்சி அமைக்க போறாங்கல்ல, திமுக ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க இல்லையா?
பாவம் பகல் கனவுல இருக்கிறாங்க. அதனால பகல் கனவுல இருக்கிறதுனால அவங்க பாவம் கண்ட இடத்துலயும் கண்ட வாக்குறுதிகளையும் அள்ளி கொடுத்துட்டு போறாங்க. ஏன்னா ஏற்கனவே தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தது எதையுமே நிறைவேற்றலையே. பொய் வாக்குறுதிகளும் ஊழலும் மலிந்து போய் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல கிடக்குது.
ஆனா நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா இங்க பெண்கள் வந்து எந்த அளவுக்கு இந்த ஆட்சி நாங்க பெனிஃபிஷியலா இருக்கோம் அப்படின்ட்டு தமிழகத்தில் வெல்லும் பெண்கள் அப்படின்னு நிகழ்ச்சி பண்றாங்க. அவ்வளவு பெண்கள் வந்து சொல்றாங்க, இங்க 1000 ரூபான்றது கொச்சப்படுத்தப்படுதோ இல்ல ஓசி பஸ்ன்னு கொச்சப்படுத்தப்பட்டாலும் அதனால நாங்க எவ்வளவு பெனிஃபிஷியல் அடைஞ்சிருக்கோம் அப்படின்றத பெண்கள் மேடையில வந்து சொல்றாங்க இல்லையா?
அது அந்த கட்சிக்காரர்கள் எல்லாருமே தன்னோட சார்ந்திருக்கக்கூடிய கட்சிக்காரவங்க சொல்லுவாங்களே தவிர பொதுமக்கள் சொல்ல மாட்டாங்க. பொதுமக்கள் வந்து தமிழ்நாட்டு பெண்களின் கணவர்களையும் மகனையும் சகோதரனையும் கொல்லும் அரசாங்கமாக தான் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் கஞ்சாவாக இருக்கட்டும் மதுவாக இருக்கட்டும் எல்லாத்தையும் திறந்து வச்சு சரளமா இது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இது தமிழகம் வெல்லும் இது இல்லை. தமிழகம் வந்து சாராயத்திலையும் கஞ்சாவிலையும் தமிழக இளைஞர்களை கொல்லும் ஒரு அரசு.
இந்த போதைப் பொருளை ஒழிக்கணும் அப்படின்னா இப்ப vaiko அவர்கள் வந்து மதுரையில இருந்து திருச்சிக்கு வந்து நடைப்பயணம் அப்படின்றத ஒண்ணு பண்ணிட்டு இருக்காரு.
யாரை எதிர்த்து வைக்க போறாரு? யார் இங்க ஆண்டுட்டு இருக்கிறது? அதாவது இவங்களோட ஒரு ஏமாற்று, அதாவது சமத்துவ பயணம்னு போயிட்டு இருக்காரு. யாரை ஏமாத்துறதுக்கு? ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில தான் கஞ்சா சரளமா இருக்கு. வெட்டு குத்து கொலை அடிதடி கஞ்சா அபினு ஹெராயினு மெத்தம்பேட்டமைன் அந்த மாதிரி எல்லாமே சரளமா கிடைக்குது. கிடைக்கிறதுனால நிறைய பார்த்தீங்கன்னா வன்முறை சம்பவங்கள், குற்ற சம்பவங்கள், பாலியல் சீண்டல்கள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அப்போ யாரை எதிர்த்து ஒரு முட்டாள்தனமான பயணம், சமத்துவ பயணம்னு வச்சதுக்கு பதில் vaiko முட்டாள்தனமான ஒரு பயணம்னு வச்சிருக்கலாம்.
இப்போ இந்த இதனால எல்லாமே இந்த போதைப் பொருளால எந்த அளவுக்கு இங்க 18 வயசுக்கு கீழே இருக்க இளைஞர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, எந்த அளவுக்கு அது வந்து ஒரு கொலையாகவோ அடியாகவோ சண்டையாகவோ போகுது அப்படின்றத பாக்குறோம். இதையெல்லாம் ஒழிக்கணும் அப்படின்றதுக்காக தான் vaiko இந்த மாதிரியான விஷயங்கள் இது இப்ப மட்டும் இல்ல, அவர் முன்னாடியே வந்து இந்த மாதிரி பண்ண போறேன் அப்படின்றது அறிவிச்சிருந்தாரு. இப்பதான் 2 நாளுக்கு முன்னாடி 2ஆம் தேதி வந்து ஆரம்பிச்சார். இது ஒரு 10 நாட்கள் நடைப்பயணம் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருந்தார். இப்போ மாநில அரசு வைக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இங்க வந்து ஜீரோ கஞ்சா தான் அப்படின்றத மாசு அவர்கள் சொல்றாரு. ஒரு கஞ்சா செடியாவது இங்க காமிச்சு தர முடியுமா அப்படின்னு அப்பாவு அவர்கள் கேட்கிறார். இது எல்லாமே வர்றது வேற மாநிலத்துல இருந்தா, குஜராத் துறைமுகத்துல இருந்தா வருது. இத மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இதுக்கு ஒரு செக் போட்டிருந்தாரு அப்படின்னா இது இந்த மாதிரி மத்த மாநிலத்துல எல்லாம் வந்திருக்காதுன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க இல்லையா?
ரொம்ப அரிய கண்டுபிடிப்பு. முதல்ல அவங்க கட்சிக்காரர் அந்த ஜாபர் சாதிக் வந்து 2000 கோடிக்கு மெத்தம்பேட்டமைன் இது பண்ணும் பொழுது அப்ப உள்ளுக்குள்ளார இருக்கிற இவங்களாலே கண்டுபிடிக்கல.
ஜாஃபர் சாதிக்,
மத்திய அரசாங்கத்துக்கு டைரக்டா தான் நான் சொல்லல, மத்த எல்லாத்துக்கும் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட போயிடுவாங்க. அப்ப மத்திய அரசாங்கத்துக்கிட்ட எல்லாம் போனா முதல்ல மாநில அரசாங்கத்துக்குள்ள நீ கண்ட்ரோல் பண்ணுங்க. இப்ப vaiko வந்து போதை இல்ல தமிழகம் தானே போறாரு. அவங்க பையன் வந்து சிகரெட் தயார் பண்ற கம்பெனி வச்சிருக்காரு. அதை முதல்ல இழுத்து மூட வேண்டியதானே பையன்ட்டு சொல்லி. எப்பா Durai Vaiko cigarette தயார் பண்ற கம்பெனி வச்சிருக்காங்க.
Durai Vaiko.
இத்தனைக்கு திராவிட மாடல் அரசாங்கத்துலதான் எத்தனையோ பேர் சாராய கம்பெனிகள் வச்சிருக்காங்க. இழுத்து மூடிட வேண்டியதானே போதை இல்லாத தமிழகத்தை முதல்ல. அதனால வாய்க்கு வந்ததெல்லாம் சும்மா பேசலாம். இப்ப இவங்க திராவிட மாடல் அரசாங்கத்துல இருக்கிறவங்க எத்தனை பேர் வந்து சாராய ஆலைகள் வச்சிருக்கிறாங்க. சாராய ஆலைகளை இழுத்து முடிய வேண்டியதானே. ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொருத்தர் பையனும் எவ்வளவுக்கு சரக்கு அடிக்கிறாங்க தெரியும்ல.
இல்ல, கனிமொழி அவர்களும் வரும் முன்னாடி அதானே சொல்லியிருந்தாங்க, இங்க எங்க இதுல ஏதாவது கட்சிக்காரங்க வச்சாங்க அது வந்து மூடப்படும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க.
அதான் இன்னும் மூடலையே. மூடப்படும் மூடப்படும்னா வாயிலே மட்டும் வாயை சொல்லிட்டு வாயை மூடிட்டு இருக்காங்க. மது ஆலைகளை மூடலை, வாயை மூடிட்டு இன்னைக்கு கம்முன்னு இருக்காங்க. மது ஆலைகளை மூடலை.
அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் எந்த அளவுக்கு கோவில்களுக்கு நாங்கள் குடைமுழுக்கு பண்ணியிருக்கோம், இல்லை எவ்வளோ கோவிலை லிஃப்ட் பண்ணியிருக்கோம், இல்லை எந்த கோவில்கள் சேதமடைஞ்ச நாங்கள் சரி பண்ணிருக்கோம், இது எல்லாமே எந்த ஆட்சியிலும் நடக்காது. இப்போ திராவிட மாடல் ஆட்சியாக தான் நடக்குது. நாங்கள் ஆன்மீகத்துக்கு எதிரானவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி கிடையாது. நாங்கள் இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நாங்கள் எப்படி ஆன்மீகத்துக்கு எதிரானவர்களா இருப்பாங்க? வேணும்ட்டு இங்கே கலவரத்தை தூண்டுவதற்காக தான் பிற கட்சிகள் வந்து பேசுறாங்க. முக்கியமாக பாஜகவை சொல்லியிருக்கு.
அல்லேலூயா அல்லேலூயான்னு சொன்னது யாரு? இதே சேகர் பாபு தானே. இந்து சமய அறநிலைத்துறை அல்லோலியா பாபுன்னு தான் இப்ப அவர் எல்லாருமே கூப்பிடுறாங்க. அல்லேலூயா அல்லேலூயான்னு அவர் அல்லேலூயா வந்து எப்போ ஒரு கிறிஸ்தவ இதுல வந்து உதயநிதி இருக்கும்போது கோஷம் போட்டாரு.
ஆமா.
அது ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னு சொன்னா அறநிலையத்துறை அமைச்சர்னா அறநிலையத்துறை வேலையை தான் செய்யறாரே தவிர இவங்க அப்பன் வீட்டு காசோ இல்ல ஒரு கை காசோ போட்டெல்லாம் கூட முழுக்குல இருந்து எதுவும் பண்ணல. அங்க வரக்கூடிய கோவில் காசை எடுத்து இத்தனைக்கும் இந்த ஆள் அமைச்சரா விட்டு வெளியில போனார்னா தான் அந்த கோயில்ல இன்னும் எவ்வளவு நிர்வாக சீர்கேடு நடந்திருக்குன்னு பார்க்கணும். ரெண்டாவது பெரிய பெரிய வசதி வாய்ப்பு படைத்தவர்கள்கிட்ட இருந்து நன்கொடை வாங்கி கோயில் குடமுழுக்குல இருந்து எல்லாமே பண்றாங்க. அதுல எவ்வளவு காசு ஆட்டையை போட்டாங்கன்னு தெரியாது. ரெண்டாவது இவர்கள் ஆட்சிக்கு வந்த புதுசுல என்ன பண்ணாங்க, கஜானால இருக்கக்கூடிய அந்த தங்கத்தை ஃபுல்லா உருக்குறேன் அப்படின்னு சொல்லி தங்க கட்டிகளாக மாத்தி வங்கியில அடமானம் வைக்க போறேன்னு தங்கத்தை எல்லாம் எடுத்து முதல்ல உருக்கி அடமானம் வச்சாங்க. அதுல பாத்தீங்கன்னா தங்கத்தை உருக்கிட்டீங்க சரி, அதுல பாத்தீங்கன்னா எத்தனை விலை மதிப்பில்லாத நகைகள், ரத்தினங்கள், முத்துமணி, வைரம், வைடூரியம்லாம் இருந்துச்சு. அப்ப அதெல்லாம் கணக்கு என்னாச்சு? அப்ப அதெல்லாம் பார்க்கணும். அதனால வந்து சேகர் பாபு வந்து சும்மா பேசிட்டு இப்ப முந்தா நாள் அங்க சுசீந்திரம் கோயில்ல போய் என்ன பேசினாரு?
ம்.
சோத்த திங்கிறியா பிய திங்கிறியான்னு கேட்டார்ல, அப்ப இவர் பாவம் டெய்லி அதை தான் தின்னுட்டு இருப்பார் போல. அதனால அந்த ஒரு கோயில்ல போய் கூட, ஒரு புனிதமான இடத்துல போய் கூட அந்த புனிதத்தை கெடுக்கக்கூடிய வகையில இந்த ஆளுக்கு எவ்வளவு பேச்சு.
இல்ல, அங்க இருக்கிறவங்க வந்து பாரத் மாதா கி ஜெயின் சொன்னது பிரச்சனை இல்ல, வீர சாவர்கர் எதுக்கு அங்க வந்து பேசணும் அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு கட்சி ரீதியா தானே இருக்குது அது.
வீர சாவர்கர் என்ன சொல்லிட்டாங்க? வீர சாவர்கருக்கு என்ன சொல்லிட்டாங்க? ஏன்னா இப்போ வந்து பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்றது வந்து நாங்க பாரதிய ஜனதா கட்சியில எல்லாருமே பாரத் மாதா கி ஜெய் நாங்க சொல்லுவோம். ரெண்டாவது பாரத் மாதா கி ஜெயன்னு தானே சொன்னாங்க, அதுக்கே இந்த ஆளுக்கு பத்திக்கிட்டு எரியுது. அப்போ வந்து இவர் பாரத் மாதா கி ஜெயன்னு சொன்னா பத்திட்டு எரியுதுன்னா சேகர்பாபு போற இடங்கள்லாம் நாங்க பாரத் மாதா கி ஜெய் சொல்லுவோம், வீர சாவர்கருடைய அந்த கோஷங்கள் போடுவோம்.
இப்போ பாரத் மாதா கி ஜெய் சொல்றது அப்படின்னா ஒரு இந்தியனாக நம்ம பாரத அன்னையை வந்து வணங்குறோம் அப்படின்றது. வீர சாவர்கர் அப்படின்ற ஒரு கட்சி சார்ந்தான ஒரு கட்சி வந்து எடுத்திருக்கும் ஒரு தலைமை தலைவரை வந்து எதுக்கு ஒரு கோவில் இதுல வந்து பேசணும்? அதை தான் நாங்க எதிர்த்தோம், பாரத் மாதா கி ஜெய் நாங்க எதிர்க்கல அப்படின்ட்டு அவரே சொல்றாரு.
பாவம் இவர் ரொம்ப ரொம்ப அக்கறையில அப்படி பெரிய நீதி நியாயவான் சேகர் பாபு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வீரர் சாவர்கர் வந்து தன்னோட இந்திய சுதந்திரத்துக்காக தன்னோட 20 ஆண்டு கால கொடுஞ்சிறையில அந்தமான் சிறையில அவங்க வாழ்ந்தாங்க. அதனால வீரர் சாவர்கரை நாங்க மதிக்கிறோம், போற்றுறோம். அதனால நாங்க வீரர் சாவர்கர் கோஷம் போடுவோம். அது பொறுக்கலைன்னா சேகர் பாபு காதை மூடிட்டு போட்டோம்.
அது சரிதான். ஆனா கோவில்ல எதுக்கு போடணும்?
இப்போ சேகர் பாபு அதே கோயில்ல வச்சுதானே சேகர் பாபு சோத்த திங்கிறியா பிய திங்கிறான்னு கேட்டாரு.
கோவில் அதுக்கான தேவை இல்லை இல்லையா?
அப்ப அது மட்டும் சேகர் பாபுக்கு அப்படி மணக்குதா? பீ வாசனை மணக்குதா? அதனால நாங்க எங்க கோஷம் போடுவோம், பிடிச்சா கேளு, பிடிக்காட்டி காதை மூடிட்டு போயிட்டே இரு, அவ்வளவுதான். அது தமிழ்நாட்டோட தலையெழுத்து. ஏன்னா தமிழ்நாட்டோட தலையெழுத்து மாறிடுச்சு. இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து ஒழிய போறதுனால தமிழ்நாட்டோட தலையெழுத்து மாறிடுச்சு.
தொடர்ந்து அறநிலைத்துறை வந்து கோவிலுக்கு எதிராக தான் இருக்குது, திமுகல வந்து ஆன்மீக இதுல யாரும் இல்லை, அதாவது ஹிந்துக்களுக்கு எதிராக தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு ப்ரொப்பகண்டாவை இங்க செட் பண்றாங்க. ஆனா பாத்தீங்கன்னா நாங்க தான் எல்லாத்தையுமே வந்து பண்ணிட்டு இருக்கோம். நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கோவில் இவ்வளவு வருஷமாக குடமுழுக்கு பண்ணல, நாங்க பண்ணியிருக்கோம். பல கோவில்கள் வந்து புனரமைப்பு பண்ணிட்டு இருக்கோம். இப்ப கன்னியாகுமரியில போகும்போது கூட அந்த இரணியல் கோட்டை அதுல நாங்க புனரமைப்பு பண்றதா இருக்கட்டும், அவ்வளவு கோடியில வந்து அந்த வேலை நடந்துட்டு இருக்குது. நான் ஒவ்வொரு முறையும் இங்க வரும்போது அதை நான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி நாங்க எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா எதற்கு வந்து ஆன்மீக இதுக்கு அகேன்ஸ்டாகவோ இல்ல நாங்க ஹிந்துக்களுக்கு எதிராக இருக்கோம் அப்படின்னு எங்க மேல எதற்கு அந்த குற்றச்சாட்டை வைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறேன்.
இப்ப நீங்களே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சேகர் பாபு இந்த 4.5 ஆண்டு காலம் அமைச்சர். 4.5 ஆண்டு காலங்களுக்கு முன்னாடி கோயில் குடமுழுக்கு நடக்கலையா? கோயில்ல விசேஷங்கள் நடக்கலையா? என்ன நடக்கல? அதனால அந்த ஆளு அறநிலையத்துறை அமைச்சரா இருக்கிறதுனால அதுக்கு அவர் போறாரு. அங்க போயிட்டு அவர் அறநிலையத்துறை அமைச்சர் வேலையை பார்க்கல, ஒவ்வொரு கோயிலையும் போய் வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு பாவம் அசிங்கப்பட்டு தான் வர்றாரு. இங்க பார்த்தசாரதி கோவில்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தமிழிசை மேடம் அவர்களை ஒருமையில பேசினாரு. பேசிட்டு 3வது நாள் அதே எங்க ஊரு திருநெல்வேலி கன்னியாகுமரி சுசீந்திரம் போனோன்னா அசிங்கப்பட்டு வந்தாரு சேகர் பாபு. அதனால சேகர் பாபுக்கு பாரத் மாதாக்கு ஜேஓ இல்ல வந்தே மாதரம் கோஷமோ எதுவாக சேகர் பாபு எரிச்சல் படுதோ அதை ஒவ்வொரு இடங்களையும் நாங்க செய்வோம். ஏன்னா பாரத மாதாக்கு ஜேன்னு சொல்றதும் வந்தே மாதரம் கோஷம் போடுறதும் நாங்க எப்பவுமே பண்ணுவோம்.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பயன்படுத்தி ரொம்ப நன்றி.
நன்றி.